அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைச்சருள் தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச பகுதி என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், வடக்கே பைரவர் இருப்பார் என்பது என்னவென்றால் நமது பாதத்தில் உஷ்ணசக்தி விளங்குவதுதான் வடக்கே பைரவர் இருக்கிறதுன்னு சொல்கிறது. சிரசிலே வீரபத்திரர் அதாவது அண்டமுகட்டில் உள்ளது வீரபத்திர புவனம் என்று சொல்லுவார்கள். நமது சிரசிலே வீரபத்திரராவது இச்சா சக்தி, அதாவது இச்சா சக்தி ஒன்று விரும்புறது, அந்த சக்திக்கிட்ட இச்சா சக்திக்கிட்ட வீரபத்திரர். இதை தென் திசையில் வீரபத்திரர் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. வேதாரண்யம், வேதாரண்யத்தில் கதவு திறக்கப்பட்டதும் மூடப்பட்டதும் என்னவென்றால் வேத பொருளை மறைத்ததும் திறந்ததும் என கொள்ள வேண்டும். உண்மையை விளக்கியது திறந்தது. உண்மையை அதனுடைய உண்மை வந்து விளக்கம் செய்து சொன்னது திறந்தது. மறைத்ததுங்கிறது அதை மூடியதுங்கிறது அதன் பொருளை சொல்லாமல் அதை மறைச்சிட்டது மறைத்தது என்று சொல்லப்படுகிறது. வேதம் அப்புதத்துவத்தின் குணம் நான்கிலிருந்து உண்டானவையே நான்கு வேதம். அப்புதத்துவம்னா நீர் தத்துவத்தினுடைய குணத்தில் அதனுடைய குணத்தில் நான்கிலிருந்து உண்டானவதை நான்கு வேதம் என்று சொல்கிறார்கள். வேதம் ஆகமம் முதலிய நூல்கள். வேதம் பதிலட்சணத்தை விளக்கும். பதி என்பது இறைவன், இறைவனுடைய குணங்களை குணாதிசயங்களை விளக்குகின்றது. ஆகமம் பசு லட்சணத்தை விளக்கும். ஆகமம் என்பது பசு என்பது நம் ஆணவம் கண்மம் நிறைந்த மலங்கள் நிறைந்ததை பசுன்னு சொல்கிறது. ஆன்ம பசு, நம்ம ஆன்மாவத்தை அதெல்லாம் விலகாத ஆணவம் கண்மம் நிறைந்ததை பசு என்று சொல்லப்படுகிறது. புராணம் பாச லட்சணத்தை விளக்கும். புராணங்கள், இதிகாச புராணங்கள்னு சொல்கிறோம்ல, அந்த புராணங்கள் எல்லாம் வந்து பாச லட்சணத்தை விளக்குகின்றது. இதிகாசம் என்பது பக்தியை விளக்குகின்றது.
ஸ்மிருதி என்பது கர்மத்தை விளக்கும். நம்முடைய செயல்கள் பல வினைகள் பல பிறவிகள் எடுத்து அந்த கர்மத்தை விளக்கும். மேலும் வேதம் பதி பசு பாசத்தை சொல்லும். அதுபோல் ஆகமமும் சொல்லும். வேதம் என்பது 4 மகா வாக்கியம்தான். மற்றவை அங்க உபாங்க சாங்க பிரத்திய அங்கங்கள். இவைகள் யாவும் மனமடங்கும் துவாரமாகும். இவையெல்லாம் நம்முடைய மனம் ஒரு இடத்துல அடங்கி நிற்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு வழி. துவாரம் என்றால் வழி. வேதாகம வழிகள். ஒருவன் ஆன்ம லாபம் பெறுவதற்கு 2 மார்க்கம் உண்டு. ஒரு மார்க்கம் படியுள்ளது, ஒரு மார்க்கம் படி இல்லாதது. எப்படி என்றால், மெத்தை ஏற வழி இருப்பது போல் ஏறிவிட்டால் மேலிடமாகிய இருக்கிற இடம் ஒன்றுதான். அவ்வழி ஆகம வழி சோபானமுடையது, வேத வழி சோபானம் இல்லாதது. ஒருவன் ஆகம வழி செல்லாது வேத வழி போகக்கூடாது. ஆகம வழி போகாமல் வேத வழி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் ஜீவன் உபாசனா துவாரமாய், துவாரம்னா வழி போகிறக்கு, உபாசனைன்னா உபாசனை படிக்கிறது, இறைவன் மேலே பாடுறது, உபாசனை இறைவனை வணங்குறது, அவரை பற்றி பாடுறது, இதெல்லாம் தான் உபாசனை, இறைவனுடைய நாமத்தை சொல்கிறது. அப்படி ஜீவன் உபாசனை வழியாக ஜீவத்துவம் கெட்ட இடத்தில் இரண்டற்று ஒன்றாகிய வேதவழி என்னும் அத்வைதம் நிலைக்கும். வேத வழியான அத்வைதம் அனுபவம், ஆகம வழியான துவைதம் விவகாரம். ஒன்றென விவரிப்பவரிடத்தில் அனுபவம் இல்லை என்று சொல்ல வேண்டும். உபதேச ரீதியில் செல்லாது ஒன்றெனப்பட வேண்டும். எல்லாமே ஒன்றுன்னு தான் சொல்லணும், இரண்டாக பிரித்து சொல்லக்கூடாது, அத்வைதமாக சொல்லக்கூடாதுன்னு பெருமான் சொல்கிறார்கள். தேவாரம். தேவாரம் என்பது தே என்றால் தயவு, ஆரம் என்றால் ஒழுங்கு. தயா ஒழுங்கே தேவாரம் என்று, தயா ஒழுங்கத்தை தேவாரம் என்று சொல்லப்படுகிறது. திருவாசகம். திருவாசகம் என்பது மெய்ப்பொருள் நிரம்பிய வார்த்தை, மெய்ப்பொருளை தரும் வார்த்தை. திருவாசகமே மெய்ப்பொருள் நிரம்பிய வார்த்தை, அது பூராமே மெய்ப்பொருளை தரும் வார்த்தைகள் தேவாரம் என்பது, திருவாசகம் என்பது. திருமந்திரம். சன்மார்க்க உண்மையை தெரிய வேண்டுமாகில் திருமந்திரத்தை கவனிக்கில் விளங்கும். சன்மார்க்கத்தினுடைய உண்மை நாம் தெரிஞ்சுக்கணும்னா திருமந்திரத்தை நாம் படித்து தெரிஞ்சதுனா தான் அந்த சன்மார்க்கத்தினுடைய உண்மை நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக திருமந்திரம் படிக்கணும்ன்ட்டு வள்ளற் பெருமான் ஊன்றி படியுங்கள்னு சொல்லுவார்கள். திருமந்திரமும் திருவாசகமும். சாத்திரங்களில் சிறந்தது திருமூல திருமந்திரம். இது மொத்தம் 8000. ஆனால் நமக்கு கிடச்சிருப்பது 3000 தான் கிடச்சிருக்குது.
வள்ளற் பெருமான் எண்ணாயிரம் என்று சொல்கிறார்கள். தோத்திரங்களில் சிறந்தது திருவாசகம். இறைவனை பற்றி தோத்திரம் பாடி புகழ்ந்து பாடுவதற்கு திருவாசகம் சிறந்தது என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். இவற்றை ஊன்றி பார்க்கவும், இவற்றை நம்ம ஆழமாக சிந்தித்து நம்ம அதை படிக்க வேணும்ன்ட்டு, பொருளை உணர வேணும்ட்டு வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். சிவம் என்பதன் பொருள், சிவம் என்பதற்கு பொருள் சச்சிதானந்தம். சச்சிதானந்தம் என்பது சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்லப்படும். இதில் சிகரம் சத்து, சீங்கிறது சத்து, வகரம் சிவ, வா வகரம் சித்து, மகரம் ஆனந்தம். மா மகரம் மா சிவ, சிவம்னு சொல்கிறோம்ல, அதில் மகரம் ஆனந்தம். சிகரம் எல்லாம் உள்ளதாய் விளங்குவது, சீங்கிறது எல்லாம் உள்ளதாய் விளங்குவது. வகரம் எல்லாம் விளங்குவதாக உள்ளது. மகரம் எல்லாம் உள்ளதாக விளங்குவது. வகரம் எல்லாம் விளங்குவதாக உள்ளது. மகரம் இரண்டினாலும் நிரம்பிய இன்பம். சிவ என்பதற்கு பொருள், சிவங்கிறதுக்கு பொருள் சொல்கிறார்கள் வள்ளற்பெருமான், அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லமையுடையதுதான் சிவம் என்று சிவம்ங்கிறதுக்கு பொருள். சி என்பதற்கு பொருள் அனாதியாய் மலம் இல்லாதது. வா என்பதற்கு பொருள் சர்வ வல்லமை உடையது. வான்னா சர்வ வல்லமை உடையது. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம்.